மனோரமா இந்த வீட்டில் ரொம்ப இதாக பழகுனவங்க. மனோரமாவோட அம்மாவும் எங்கள் அம்மா எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க. மனோரமா ஒரு 9 வயது காலம் இருக்கும் போதெல்லாம் இங்கே தான் வந்து மாட்டு தண்ணி எடுக்கிற இடம் இது. இங்கே தான் வைப்போம் மாட்டுப்பானை. 2 பானை இருக்கும். இது ஃபுல்லாக பற்றை, இந்த அளவுக்கெல்லாம் வீடு இருக்கும். அங்கேருந்து மாட்டு தண்ணி எடுத்து அதை கொண்டு போய் மாடுகளுக்கு ஊற்றுவாங்க. வெள்ளை முறுக்கு செய்து அவங்கள வியாபாரம் அது. கடைசி காலம் வரைக்கும் அவங்க இங்கே வந்து இருந்துட்டு போயிருக்காங்க. இந்த திண்ணையில் அவங்க ரொம்ப காலம் உட்காந்துருந்தது, படுத்தது எல்லாம் இங்கே இருந்து காத்தாடுவாங்க. ரெண்டாவது எங்கள் அம்மா, அப்பத்தா, ஐயா எல்லாரோடையும் ரொம்ப பழக்கம். நடுவில் ஒரு தடவை எஸ்எஸ்ஆர் ஐயா வந்து ஆர்கெஸ்ட்ராக்கு வந்திருக்கும் போது, நாட்டிய நாடகத்துக்கு வந்திருக்கும் போது ஒருத்தருடைய இது பார்ட்டுக்கு ஆள் இல்லை. ஸ்பாட்ல அப்படியே மனோரமா 9 வயசுல அவங்க ஏறி மேடையில பாட்டு பாடி அவங்க வந்து ஆடுனதுல இருந்து அவங்க வந்து இதை நம்ம இவங்களை வந்து ஒரு இதாக்கணும்னு சொல்லிட்டு நடுவில் சின்ன பிள்ளைங்க எல்லாம் தெருவில் முச்சந்தில எல்லாம் டான்ஸ் ஆடும் போதெல்லாம் மனோரமா அவங்களாவே நாட்டுப்புற கலைகள் மாதிரி அவங்களாவே இசைச்சு பாடுவாங்களாம். நாங்கெல்லாம் அப்போ பிறக்கலை. அதுக்கப்புறம் அம்மா வந்து பூபதி அண்ணாவோட வந்திருக்காங்க. முதல் மனைவியோட இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. கடைசியாக வந்தது ஒரு அவங்க இறந்து போகிறதுக்கு 6 மாத காலம் முன்னாடி 2 பேத்தி, பூபதி அண்ணா, மனோரமா எல்லாரும் இங்கே வந்து எங்கள் அம்மாவையெல்லாம் பார்த்துட்டு எலுமிச்சம்பழ ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அவங்க பூமாத்தாவை ரொம்ப விரும்பி கும்பிடுவாங்க. பப்பின்னு சொல்றது அவங்கள. அம்மாவை வந்து பப்பி அம்மான்னு தான் ரொம்ப சொல்றது அவங்கள. பள்ளத்தூர் பப்பி அம்மான்னு சொல்றது, பாப்பா அம்மாவும் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பேரை மனோரமான்னு மாத்திக்கிட்டாங்க. அந்த தெலுங்கு இது சிங்களத்துல ஏதோ படம் எடுக்கும்போது அந்த கேரக்டரோ என்னமோ அவங்களுக்கு அந்த மனோரமாங்கிற பேரை கொடுத்தது. அதுலேருந்து அவங்க அதே மாதிரி ஆச்சின்னு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆனா இந்த பள்ளத்தூரையும் இந்த பூமாத்தாலையும் அவங்க கடைசி வரைக்கும் மறக்கலை. அவங்க காலம் வரைக்கும் இங்க இருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. பூபதியும் கூட்டிட்டு வந்துட்டு போனாங்க. கடைசியா இங்க வந்து இருந்தது. எலுமிச்சம்பழ ஜூஸ் எல்லாம் நாங்க கொடுத்தோம். அவங்களோட சிறு வயசுலேருந்து இருந்தது எங்க அம்மா. அவங்கள நீங்க பார்த்துட்டு போகலாம். அவங்களும் இருக்காங்க உள்ள. அவங்களோட இருந்தவங்க.
பாட்டி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
சரிங்க. மனோரமா ஆச்சியுடைய தோழி நீங்கள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம். ஆரம்ப காலத்தில் உங்களுடைய நட்பை பற்றி சொல்லுங்கள்.
ஆரம்ப காலம் அவங்க எங்கள் பக்கத்து வீட்டில் கொடுத்துன்னு இருந்தாங்க. நான் அப்போ அவங்க என் வயசு தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்க கல்யாணம் பண்ணி, நான் கல்யாணம் பண்ணி வரையில் அவங்க பக்கத்து வீட்டில் இருந்தாங்க. இங்கே வருவாங்க போவாங்க. எங்கள் மாமியார் மாமனாருக்கு ரொம்ப பழக்கம். அவங்க அம்மா, அவங்க ஒரு பையன் இருந்தான் அவங்களுக்கு. அதை இந்த வீட்டில் இருந்துட்டு அப்புறம் அவங்க நாடகத்தில் நடிக்க போயிட்டு அப்புறம் சினிமாவுக்கு போயிட்டாங்க. நாடகம் நடிக்க வரைக்கும் எங்களுக்கு தெரியும். அங்கே நாங்களும் அப்புறம் மெட்ராஸ் வந்துட்டோம். அங்கேருந்து எங்கள் மாமியாரும் எங்கள் வந்து அவங்கள பார்க்கணும். நாங்கள் எங்கள் மாமியாரோட ரொம்ப சிநேகிதம் அவங்க. இது மாதிரி என்னை மாதிரியே இருந்த என் வயசு என்னை மாதிரி தான் இருப்பாங்க ரெண்டு பேரும் ஒரே. அப்போ வந்து நல்லா அவங்களுக்கும் 18 வயசு இருக்கும். நான் ஒன்று கல்யாணம், எனக்கு 18 வயசு கல்யாணம் ஆகையில் அவங்களும் அதே வயசில் தான் இருந்தாங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். நாங்கள் எங்கள் மாமியார், நான், எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் அவங்க வீட்டுக்கு போனோம். ட்ரிப்ளிகேனில் ஒரு வீட்டில் இருந்தாங்க. எங்கள் மாமியார் பார்க்கணும் நாங்கள். அதுக்காக நாங்களும் போனோம், அவங்களும் பார்க்கணுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் இங்கே க்ளோஸ்அப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் நல்ல ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் கூட ஒரு நாள் இங்கே வந்தாங்க. இந்த ஊரில் பெரிய நாயகம்மன் திருவிழா நடக்கும். அதுக்கு ஒரு நாள் அவங்க வந்து அங்கே பாட்டம் ஆட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அவங்களும் அவங்க மகன் பூபதியும். பூபதி இப்படி சின்ன பிள்ளையில நான் பார்த்தது முதல்ல. அந்த வீட்டுக்கு போயிருக்கையில் அவன் இந்த வண்டி ஓட்டி விளையாண்டுக்கிட்டு இருப்பான் ட்ரிப்ளிகேன் வீட்டில். அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு இங்கே இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்புறம் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க, மாமனார் இருந்தாங்க, எங்கள் அம்மா இருந்தாங்க. அப்போ இந்த விழாவுக்கு வரையில் அவங்க பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி மகனையும் மருமகளையும் கூட்டிகிட்டு வந்தாங்க.